சிவனோட அருள் இருந்தால் தான் இதையெல்லாம் பார்க்க முடியும் அப்படிங்கிறதத்தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த பூமியில் பிறக்கிறவங்க அநேக கோடி, பல ஆயிரம் கோடி பேர், இன்னும் சொல்லப்போனால் பல லட்சம் கோடி பேர் எல்லாம் பிறந்து மாண்டு விட்டார்கள். அத்தனை கோடி பேர் பிறந்த இந்த இடத்தில் சிவசிந்தனையில் பிறந்தவர்கள் எத்தனை பேர், அல்லது வாழும்போது சிவசிந்தனையில் ஈடுபட்டவர்கள் எத்தனை பேர், சிவசிந்தனையிலேயே தனது உயிரை விட்டவர்கள் எத்தனை பேர், முக்தி நிலையை அடைந்தவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு கேட்டு பார்த்தா அது ரொம்ப வியப்பாக இருக்கும். இதெல்லாம் அவனருளாலே அவன்தாள் வணங்கி அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா சிவ சிந்தனை அப்படிங்கிறது ஒருவருக்கு அதுவாக வந்து விடுவதில்லை. அவரோட கருணை இருக்கும் பொழுதுதான் இந்த சிவ சிந்தனையே வருகிறது. அதன் வாயிலாக அவரோட அருள் இருக்கு அப்படிங்கும் போதுதான் அவரோட திருவடியை காணக்கூடிய அந்த பாக்கியமானது கிடைக்கும். சிவபெருமானோட அருள் இருந்தாதான் கண்டிப்பா அவரோட திருவடியை காணக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர், அதாவது பக்தி செலுத்துபவர்கள், கோவிலில் உழவாரப்பணி செய்கிறவங்க இருப்பாங்க, அடியார்களுக்கு வந்து சேவை செய்பவர்கள், இந்த மாதிரி பலதரப்பட்ட வகையில் வந்துட்டு தன்னோட பக்தியை வந்து சிரத்தையா வந்துட்டு மேற்கொள்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எந்த வழியில் சென்றாலும் இறைவனை சென்றடையலாம். சரியான பாதையில் வந்துட்டு பயணிக்கும் போது அந்த பாதையை இறைவன் தான் உங்களுக்கு வகுத்து தருகிறார் அப்படிங்கிறதுல மட்டும் நீங்க ரொம்ப உறுதியா இருக்கணும். அதே போலதான் இப்ப நிறைய சொல்லுவாங்க ஆன்ம தரிசனம் அப்படின்ட்டு. நம்ம யோகம் பண்றோம் அல்லது தியானம் பண்றோம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் எதை குறிக்கிறதுனா அந்த ஆன்ம தரிசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். இப்ப அந்த ஆன்ம தரிசனத்துக்கும் ஐயனோட அருள் கட்டாயமா வேண்டும். ஏன்னா சாதாரணமாக ஒரு 5 நிமிஷம் உங்களால் தியானம் வந்துட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி செய்வது அப்படிங்கிறது பெரிய விஷயமா இருக்கும் ஆரம்ப காலகட்டத்தில எல்லாம். 5 விஷயம் இல்லை, ஒரு நிமிஷத்துலேயே. ஆனால் அதற்கெல்லாம் உங்களோட உடம்பையும் மனசையும் தயார்படுத்தி அதுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்து அதற்கான வாய்ப்பையும் நல்குகிறார் அப்படிங்கும் போது அது அந்த இறைவனுடைய பெரும் கருணை அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். அப்ப சிவனோட அருள் இருந்தாதான் ஒவ்வொரு உயிரினங்களுக்குள்ளும் இருக்கின்ற அந்த சிவத்தையும் நீங்கள் பார்க்க முடியும். இப்ப சாதாரணமா சொல்லுவாங்க எல்லா பொருட்களிலும் வந்துட்டு இறைவன் நிறைந்திருக்கிறார் அப்படின்னு. வார்த்தைக்கு அழகா இருக்கும், நம்ம பார்க்கணும்னு நினைப்போம். ஆனா நம்மால அந்த பார்வையை பார்க்க முடியுமா? எல்லா பொருளையும் சிவமாக பார்க்க முடியுமா அப்படின்னா இறைவனோட அருள் அந்த இடத்துல தேவை. அவரோட கருணை பார்வை உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் எல்லா உயிரினங்களிலும் உறைந்திருக்கக்கூடிய சிவத்தை உங்களால் பார்க்க முடியும். உணர முடியும் அப்படிங்கிறது வேற, பார்க்க முடியும், கண்கூடாக பார்க்க முடியும்.
அதை அப்படியே உருவகிச்சு அந்த உயிரினத்தோட அமைப்பையே மாற்றி உங்கள் பார்வையில் அது சிவமாகவே தெரியும். எப்போனா அவரோட கருணை இருந்தால் மட்டும்தான், சிவனோட அருள் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் அது உங்களுக்கு பலித்தமாகும். சில பேர்த்துக்கு ஒரு தன்மை உண்டு, அதாவது அட்டமா சித்திகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தர்களை பற்றி நீங்கள் படிச்சிருக்கீங்க, கேள்விப்பட்டிருக்கீங்கன்னா தெரியும். அட்டமா சித்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 8 சித்துக்களும் கைவரப்பெற வேண்டும் அப்படின்னா அதுக்கும் ஐயனோட அருள் கட்டாயமாக தேவை. அவரோட அருள் இல்லாமல் எந்த சித்துக்களும் கை கூடாது அப்படிங்கிறத நிதர்சனமாக குறிப்பிடப்படும். ரொம்ப முக்கியமான விஷயம் முக்காலங்களையும் உணரும் தன்மை. சில பேர்த்துக்கு வந்துட்டு அந்த பக்தி சிரத்தையின் காரணமாக எதிர்காலத்தில் நடக்கப் போவது சில விஷயங்கள் முன்கூட்டியே தெரிய ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு கடந்த காலங்கள், அதாவது முற்ஜென்மங்கள் போன்ற ஞாபகங்கள் சில பேர்த்துக்கு வரலாம். அதையும் தாண்டி 3 காலங்களையும் கணிக்கக்கூடிய தன்மை ஒருவருக்கு கிடைக்கிறது, அந்த 3 காலங்களையும் பார்க்க ஒருவரால் முடிகிறது அப்படிங்கும் போதெல்லாம் அது கண்டிப்பா அப்பனோட செயல்தான். அவரோட அருள் இல்லாமல் உங்களுக்கு அது எல்லாம் சாத்தியமே இல்லை அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதே போல நம்ம ரொம்ப பக்தி சிரத்தையா வந்துட்டு ஐயா குரு வேண்டும் குரு வேண்டும், ஏன்னா எனக்கு வழி தெரியாது, நான் இப்ப வந்துட்டு கண்ணு தெரியாத குருடை போல வந்துட்டு இருக்கேன், எனக்கு எங்கிட்டு போகணுன்னே தெரியல, எப்படி செயல்படணும்னே தெரியல அப்படின்ட்டு பல புலம்பல்கள் பல குழப்பங்கள் நமது மனதில் இருக்கின்றன. ஒரு குரு கிடைக்கின்றார் அப்படிங்கும் போது அது ஐயாவோட பெரும் கருணையினால் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒருவேளை வந்துட்டு அப்படி இல்லை, ஐயனே வந்துட்டு வந்து குருவாக வருகிறார் அப்படின்னா நீங்களா பெரிய பாக்கியசாலி தான். அப்ப அவரோட கருணை இருந்தால்தான் நீங்கள் குருவை தேடி கண்டுகொள்ள முடியும், அவரை தரிசிக்க முடியும், அவரிடமிருந்து அறிவுரைகளை பெற முடியும். அப்படி அவரோட கருணை பார்வை இல்லைன்னா இது எதுவுமே நடக்காமல் போய்விடும். ரொம்ப முக்கியமான விஷயம், சில பேத்துக்கெல்லாம் ஒரு எண்ணம் உண்டு, இது வியப்பாகவெல்லாம் இல்லை, கண்டிப்பா தினமும் ஒரு சிவனடியாரை பார்த்தால்தான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்ப என்னன்னா அவங்க சிவனடியாரா அவரை பார்க்கல, அவரை சிவனாவே பார்க்கிறாங்க. நிறைய பேர் இருக்காங்க, கண்டிப்பா எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இருக்காங்க. சிவனடியார் தரிசனம் சிவ தரிசனம் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்ப தினம் ஒரு சிவனடியாரை தரிசிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு, அப்படியே அவர்களுக்கு நடைபெறுகிறது அப்படிங்கும் போது கண்டிப்பா அதெல்லாம் பெரும் பாக்கியம், பெரும் பாக்கியம். அவர்களை காணக்கூடிய அந்த நாளானது அவர்கள் மனதில் வந்துட்டு அவ்வளவு சந்தோஷமான சில ஒரு நிலையை உண்டாக்கக்கூடும். சிவ தரிசனமும் சிவனடியார் தரிசனமும் ஒன்றுதான் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
உங்களுக்கு ஒரு கொடுப்பனை இருக்கு, நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் சிவாலயம் அங்க இருக்கும். நீங்க எந்த இடத்துக்கு போனாலும், அதாவது அந்த ஆலயத்தை பார்க்கணும்னா நீங்க போயிருக்க மாட்டீங்க, நீங்க போற இடத்துல சிவாலயம் இருக்கும். ஒரு நெடுந்தொலைவு பயணம் போவீங்க, பார்த்தா வந்து சிவ தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும், லிங்க தரிசனம் கிடைக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில வந்துட்டு இறைவன் உங்களை சுற்றி தான் இருந்து கொண்டே இருப்பார். நீங்கள் பார்க்கின்ற எல்லாமே வந்துட்டு சிவமாகத்தான் உங்களுக்கு தெரிகிறது. அப்படிங்கும்போது அந்த சிவ தரிசனம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இப்ப நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாமே சிவபெருமானோட கருணை இல்லை அப்படிங்கும் போது, சிவனோட அனுமதி இல்லை அப்படிங்கும் போது எதுவுமே கைவரப்பெறாது. சிவனோட அனுமதி இருக்கு, சிவனோட கருணை பார்வை இருக்கு அப்படின்னா இப்ப நம்ம சொன்ன எல்லாத்தையும் உங்களால உணர முடியும், பார்க்க முடியும், அனுபவிக்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் எத்தனை பேர் இதை உணர்ந்திருப்பீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. கண்டிப்பா எல்லாத்துக்குள்ளேயும் இந்த மாதிரியான அனுபவங்கள் இருக்கிறது அப்படின்னா சிவனோட அருட்பார்வை, சிவனோட கருணை பார்வை, சிவனோட பெரும் கருணையானது உங்களுக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத தெளிவா தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நல்ல முறையில் இன்னும் முன்னேறி சிவத்தை உணர, சிவத்தை அனுபவிக்க, அவருடன் இரண்டர கலப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் என்றுதான் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். பெரும்பாலும் நம்ம இறைவன் மீது கொண்டுள்ள அன்பு அப்படிங்கிறதும் இறைவன் நம் மீது கொண்டுள்ள அன்பு அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரியது. அதை வந்து ஒரு சின்ன கட்டத்துக்குள்ள உங்களால் அடைக்கவே முடியாது எப்பவுமே. உண்மையான பக்தி அப்படிங்கிறது அதிகமாக அதிகமாக என்ன ஆகும் அப்படின்னா அந்த பக்திங்கிறது மறைஞ்சு அந்த இறைவன் மீது வந்துட்டு அளவற்ற அந்த அன்பை உண்டாக்கிவிடும். அப்படியே குழந்தை மாதிரி பார்த்துக்க தோணும். ஈசன் மீது வந்துட்டு பக்தி கொண்டிருக்கின்றேன் அப்படிங்கும்போது ஆரம்ப காலகட்டத்தில் விளக்கேத்துறேன், நான் வந்துட்டு சாமி கும்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி போறோம். இருந்தாலும் அந்த பக்தியானது மேன்மையடைய மேன்மையடைய அது ஒரு காலகட்டத்தில் உயரிய அன்பாக மாறும். அப்ப நம்ம விளக்கேத்துறதை பத்தியோ சாமி கும்பிடுறதை பத்தியோ நினைக்கவே மாட்டோம். அது அந்த இடத்துல பாசமா மாறுது, அன்பா மாறுது. அந்த அன்புக்கு உங்களால எல்லை சொல்ல முடியுமா, வரையறை சொல்ல முடியுமா அப்படின்னா யாருனாலையும் சொல்ல முடியாது. சிவபக்தர்கள் யாராலும் யாரையாச்சும் ஒருத்தரை கூப்பிட்டு சிவன் மீது நீங்கள் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டா அதை வந்துட்டு அவங்களால சொல்லவே முடியாது. இந்த சின்ன குழந்தைங்கள்லாம் கையை விரிச்சு காமிக்குள்ள நான் இவ்வளோ அன்பு வச்சிருக்கேன் அப்படி கூட எங்களுக்கு சொல்ல தெரியாது. ஏன்னா அது உண்மையான அன்பு. எப்படி அந்த அன்பை நாங்கள் தெரிந்து கொள்வது, எப்படி அந்த அன்பை நாம் உணர்ந்து கொள்ள முடியும் தெரியுமா? இப்ப சிவபெருமான் இருக்கின்ற அந்த ஆலயத்தை தாண்டி நாம் செல்லும் பொழுது, டேய் இங்க திரும்பிப்பார் அப்படிங்கிற சத்தம் நம்ம மனசுக்குள்ள கேட்கும். அதுதான் அந்த உண்மையான அன்பு அப்படிங்கிறது. மறந்த பாக்குல நம்ம போனாலும் சிவபெருமான் நம்மை அழைப்பதை நம் உள்ளுணர்வு நமக்கு காட்டி கொடுக்கும். அந்த இடத்துல நிக்கிறது தான் அந்த உண்மையான அன்பு அப்படிங்கிறது. அப்ப நாம் இறைவனின் மீது கொண்டுள்ள அன்பு அப்படிங்கிறது அலாதியானது, அளவற்றது அப்படின்னு சொல்லும் போது இறைவன் நம் மீது கொண்டுள்ள அன்புக்கு மட்டும் எல்லை உண்டா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. நம்ம மேல மட்டும் இல்லை, அவரை இறைவனா ஏற்றுக்கொண்டாலும் சரி, அவரை இறைவனா ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு என்ன தேவை என்று நினைக்கிறார்களோ அனைத்தையும் இறைவன் கொடுக்கின்றார்.
மாறாக இந்த இடத்துல நம்ம கேட்கறதுல தான் நம்மளுக்கு பிரச்சனையே வந்துருதுங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். இறைவன் அன்பு மிகுதியால் தனது குழந்தைகள் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக என்ன கேட்டாலும் வாரி வழங்கி விடுகின்றார். அதை முறையாக நாம் கேட்டு பெற்றுக்கொண்டோமேயானால் கண்டிப்பா அந்த அன்பானது, அந்த பாசமானது ஒரு உயரிய இடத்தை அடையும், நாம் நல்ல நிலையை அடைய முடியும். மாறாக நாம் என்ன கேட்டு விடுகின்றோம் அப்படின்னா, பொன்னும் பொருளும் அல்லது நிலையில்லாத சில ஆசைகளை வைத்துக்கொண்டு இது எல்லாம் எனக்கு வேண்டும் இறைவான் கேட்கும் போது அவரும் அதை நிராகரிப்பதில்லை, தந்து விடுகிறார். ஆனா அதுக்கப்புறம் வரக்கூடிய பிரச்சனையை அதை நம்ம தான் வந்துட்டு எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. அப்ப ஒரே ஒரு விஷயம், இறைவனின் அன்பு அலாதியானது. அப்ப நீங்க கேட்டுதான் உங்களுக்கு அவர் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அவர் உங்க மேல அவ்வளவு பாசம் வைத்திருக்கின்றார், அவ்வளவு அன்பு காட்டுகின்றார். அப்படிங்கும் போது உங்களுக்கு என்ன வேண்டுமோ, நீங்கள் நன்றாக வாழ்வதற்கு என்ன தேவையோ அதை இறைவன் தருவார். நாம் எதையும் போய் தத்தாதத்தான்னு அவர்கிட்ட கேட்க வேண்டாம். சிவனடியார்களோ சிவபக்தர்களோ இறைவனிடம் போய் எனக்கு இது வேண்டும் என்று என்றும் கேட்டதில்லை. மாறாக எல்லாமே உன் செயல், நீ பார்த்து என் வாழ்க்கையை நடத்திவை என்று முழுமையா சரணடைந்து விடுகிறார்கள். அதனால் தான் சிவபக்தர்களும் சிவனடியார்களும் உள்ளுக்குள் உச்சகட்ட ஆனந்தத்தில் இருப்பார்கள் அப்படிங்கிறது அவர்களுக்கு மட்டுமே தெரிந்த விஷயம். ஊரெல்லாம் தூற்றும், ஊரெல்லாம் வந்துட்டு பேசும், என்னன்னா இங்க பார் எப்படி இருக்காங்க பாரு, இப்படிதான் சுத்திக்கிட்டு அலையணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுவாங்க. உண்மை தெரியாமல் பேசுபவர்கள் உள்ளத்தில் கொண்டுள்ள ஆனந்தத்தை வெளிக்காட்டாமல் அந்த ஆனந்தத்தை உள்ளே அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இன்பம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் சிவபெருமான் நம் மீது காட்டுகின்ற அன்பை உணர்ந்து கொண்டால் அதை சொல்வதற்கு வார்த்தையில் அதை அனுபவித்துக் கொண்டு அமைதியாக இருக்கின்றோமே தவிர அதை வெளிக்காட்ட தெரிவதில்லை அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல உண்மையான விஷயம். நல்லா தெரிஞ்சுக்குங்க. நாம் இறைவன் மீது வைக்கின்ற அன்பிற்கும் எல்லை கிடையாது. அதே போல இறைவன் நம் மீது வைத்திருக்கின்ற அன்பிற்கும் எல்லை கிடையாது. அன்பு ஒன்றுதான், எல்லையற்றது. அதை நாம் இறைவன் மீது வைத்தாலும் சரி, சக ஜீவராசிகள் மீது வைத்தாலும் சரி, அன்பிற்கு என்றுமே எல்லை இல்லை. அன்பு காட்டுவதற்கு என்றும் பஞ்சத்தை வைக்காதீர்கள். மற்றவர்கள் மீது அந்த உண்மையான அன்பை வைக்கும் பொழுது கட்டாயமாக எல்லா உயிர்களிலும் நம்மால் இறைவனை காண முடியும், அந்த சிவபெருமானை காண முடியும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்குங்க நண்பர்களே.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।